மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. என்ன சார் சுக்கிர பெயர்ச்சினே ரொம்ப முக்கியமாக? எங்கள் ஒரு சுக்கிரன் என்ற கிரகத்துக்காக தாங்க பல பேர் இயங்கிட்டு இருக்காங்க. 16 வகை செல்வங்கள் அடைய சுக்கிர கடாட்சம், ஒரு மனிதன் வாழ்வில் சந்தோஷம் அனுபவிக்க, கல்யாணம் திருமணம் சம்பந்தப்பட்டது, இருக்கின்றதில் மன திருப்தி அடைகிறது, சாட்டிஸ்ஃபேக்ஷன். மேச ராசி உங்கள் ராசிக்கு 2 7க்குரியவர் 12ஆம் இடத்தில் இடப்பெயர்ச்சியாகி உச்சம் பெறும் கால சூழ்நிலை வருகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சூரியன், புதன், ராகு, செவ்வாய் கிரக சேர்க்கைகள். உங்கள் ராசி எது 11ல் இருக்கார். முதல்ல சக்ஸஸ் விஷயம், எண்ணிய சிந்தனைகள் செயலாக மாறும் காலகட்டம். மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் செய்யணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ புகழ் பெறுவானா நிச்சயமாக பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடியது. இப்போ மிகப்பெரிய யோக காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், திருமணத்துக்கு பிளான் பண்ணுங்கள். திருமண காலகட்டமாக இருப்பதால் திருமணத்துக்கு சுப நிகழ்வுகள் ஏற்படும். திருமணம் தட்டி போனவங்க, திருமணம் வரைக்கும் பேச்சுவார்த்தை போய் நின்னவங்களுக்கு கூட திருமண காலகட்டம் வருதுங்க. சார் நிச்சயமாக சொல்லுங்கள், இந்த காலகட்டத்தில் இதை ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ ஆண் பெண் இருவரும் ஆறாம் பாவத்தை வலுப்படுத்திக்கிறோம். ஆறாம் பாவம்னா என்னன்னாங்க, ஏழாம் பாவத்துக்கு விரயம். அப்போ திருமண பாவத்தை அதிக பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, அந்த காலத்தில் ஏன் அவ்வளோ டைவர்ஸ் இல்லை, இந்த காலத்தில் ஏன் வருது, இப்போ ஃபாரினில் ஏன் அவ்வளோ டைவர்ஸ்னால் அங்கே நிறைய பேர் வேலைக்கு போகிறோம். அதுக்காக வேலைக்கு இன்றைக்கி காலத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தொழில் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலத்தொழிலாகவோ ஒரு தொழிலாகவோ பண்ணும்போது இந்த மாற்றங்கள் ஏற்படலை. வேலை ஆறாம் பாவத்தை தெரியாமல் வலுப்படுத்துகிறோம், அது டைவர்ஸ்க்கு வந்து நிற்கிது. Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மேச ராசி அன்பர்களுக்கு சுக்கிர பெயர்ச்சி. என்ன சார் சுக்கிர பெயர்ச்சினே ரொம்ப முக்கியமாக? எங்கள் ஒரு சுக்கிரன் என்ற கிரகத்துக்காக தாங்க பல பேர் இயங்கிட்டு இருக்காங்க. 16 வகை செல்வங்கள் அடைய சுக்கிர கடாட்சம், ஒரு மனிதன் வாழ்வில் சந்தோஷம் அனுபவிக்க, கல்யாணம் திருமணம் சம்பந்தப்பட்டது, இருக்கின்றதில் மன திருப்தி அடைகிறது, சாட்டிஸ்ஃபேக்ஷன். அப்போ அஷ்டலக்ஷ்மிகள் இவ்வளவோ வேண்டுவோம், அதெல்லாம் திருப்தி அடையணுமா? சுக்கிரன் உச்சம் பெறும் காலகட்டம் வேறு வருது. அப்போ பெயர்ச்சி நடந்து உச்சம் பெறும் காலகட்டம் என்ன நடக்கும்னா மிகப்பெரிய ஒரு யோகம் வரும். சார் இதெல்லாம் நான் எதிர்பார்க்கல. உலகியல் ரீதியாக மாற்றம் ஏற்படும். எக்கனாமிக்கல் பாயிண்ட் ஆஃப் வியூ நிறைய மாற்றங்கள். அதை பற்றி உங்களுக்கு ராசிக்கு என்ன பண்ணுது இந்த மேச ராசிக்கு? முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மேச ராசி உங்கள் ராசிக்கு 2 7க்குரியவர் 12ஆம் இடத்தில் இடப்பெயர்ச்சியாகி உச்சம் பெறும் கால சூழ்நிலை வருகிறது. இந்த நேரத்தில் உங்களுக்கு 11ஆம் இடத்தில் சூரியன், புதன், ராகு, செவ்வாய் கிரக சேர்க்கைகள். உங்கள் ராசி எது 11ல் இருக்கார். முதல்ல சக்ஸஸ் விஷயம், எண்ணிய சிந்தனைகள் செயலாக மாறும் காலகட்டம். மனசுக்கு பிடிச்ச ஒரு விஷயம் செய்யணும் ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்தேன், கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ புகழ் பெறுவானா நிச்சயமாக பாப்புலாரிட்டி கிடைக்கக்கூடியது. சார் ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், ஒரு ஜாப் ரீதியாக ஒரு முயற்சி நிலை தட்டி போயிட்டே இருக்குது, அதெல்லாம் கிடைக்கும் சூழ்நிலை. பொதுவாக மேசம்னாலே ஃபஸ்ட்டு ஒரு புது குணம் இருக்குங்க, தைரியம் உண்டு. ரிஸ்க் எடுக்கிறதுல இவங்க வல்லவர்கள். சார் பார்த்துக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி. மற்றவங்க முடியாது, சேஃபஸ்ட்டு பொசிஷன் விளையாடுவாங்க.
சேவாக்கு மாதிரி நான் எப்பவுமே செவ்வாய் இந்த மேசராசி சேவாக்குன்னு சும்மா சொல்லுவேன். அடித்தா 6 தான். அதாவது 300 ரன் அடிக்கும்போது 6 அடித்து ஃபில் பண்ணுற மாதிரி. இந்த ராசிக்கு என்னென்னா தைரியம் துணிச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். நம்ம துணிச்சல் கொஞ்சம் கம்மி பண்ணுங்க கம்மி பண்ணுங்க தான் சொல்லுவோம். இப்போ மிகப்பெரிய யோக காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு நல்ல விஷயம், திருமணத்துக்கு பிளான் பண்ணுங்கள். திருமண காலகட்டமாக இருப்பதால் திருமணத்துக்கு சுப நிகழ்வுகள் ஏற்படும். திருமணம் தட்டி போனவங்க, திருமணம் வரைக்கும் பேச்சுவார்த்தை போய் நின்னவங்களுக்கு கூட திருமண காலகட்டம் வருதுங்க. சார் நிச்சயமாக சொல்கிறீங்களா? நிச்சயமாக. திருமண காலகட்டம் வரனால மனதுக்கு பிடித்த நல்ல வரன், சுக்கிரன் நல்லா இருக்குல்ல, ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு வருகிற கலஸ்தங்கள் உங்களுக்கு இணைந்து, அதாவதுங்க 7ஆம் இடம் உங்கள் 12ஆம் இடம் வரும்போது வசிய பொருத்தம்னு சொல்லுவோம். தாம்பத்திய ரீதியான வசியங்கள் கரெக்டாக வரும். இந்த காலகட்டத்தில் இதை ரொம்ப பார்க்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ ஆண் பெண் இருவரும் 6ஆம் பாவத்தை வலுப்படுத்துகிறோம். 6ஆம் பாவம்னா என்னன்னாங்க, 7ஆம் பாவத்துக்கு விரயம். அப்போ திருமண பாவத்தை அதிக பாதிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர் கேட்பாங்க, அந்த காலத்தில் ஏன் அவ்வளோ டைவர்ஸ் இல்லை, இந்த காலத்தில் ஏன் வருது, இப்போ ஃபாரினில் ஏன் அவ்வளோ டைவர்ஸ்னால் அங்கே நிறைய பேர் வேலைக்கு போகிறோம். அதுக்காக வேலைக்கு இன்றைக்கி காலத்தில் போகக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கு முன்னாடி தொழில் பண்ணிட்டு இருந்தோம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா குலத்தொழிலாகவோ ஒரு தொழிலாகவோ பண்ணும்போது இந்த மாற்றங்கள் ஏற்படலை. வேலை 6ஆம் பாவத்தை தெரியாமல் வலுப்படுத்துகிறோம், அது டைவர்ஸ்க்கு வந்து நிற்கிது. அப்போ வசியை பொருத்தம் அதுக்கு 12ஆம் அதுக்கு 7ஆம் இடமான நிவர்த்தி ஸ்தானத்தை வலுப்படுத்தணும். இதுதான். இப்போ திருமணத்தில் ஒரு சிலருக்கு சூட்சம விஷயம் என்னென்னா, கோயிலில் தான் வைக்கணும்னு இருக்கும், ஒரு சிலருக்கு மண்டபத்தில் வைக்கணும்னு இருக்கும், ஒரு சிலர் ஆண் ஊர்லேயே பெண் ஊர்லேயே இதெல்லாம் பார்க்கணும். முதல்ல திருமணம் பொறுத்த ரெண்டு ஆண் பெண் இரண்டும் ஒரே கணித முறையில் போட்டுட்டு பண்ணுங்க. அது அவங்க ஒருத்தர் இருக்கார், இந்த ஜாதகம் பெண் ஜாதகம் தான் சார் இதில் வாக்கியத்தில் பார்த்து கொடுங்கம்பார். அதே இது நட்சத்திரம் லைட்டாக மாறும். அதில் இதில் பார்த்தீங்கன்னா சார் சார் திருக்கணிதத்தில் பார்த்து கொடுங்க. நான் சொன்னேன், ஏங்க உங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க அப்படிம்பேன். ஏதோ ஒன்று வாக்கியமாக திருக்கணிதம் ஃபஸ்ட்டு ஃபைனலைஸ் பண்ணிடுங்கம்பேன். இல்லை சார் பொண்ணு ப்ரொஃபைல் நல்லாயிருக்கு, ப்ரொஃபைல் நல்லா இருக்குன்னு பார்க்கக்கூடாது, இப்படி பார்க்கணும். சரி ரைட், நம்ம அடுத்த டாபிக் போவோம். முதல்ல இந்த ராசிக்கு வேலை மாற்றங்கள் உண்டுங்க சார். வேலை மாறலாம், வேறு ஒரு ஜாப்பு கிடைக்குமா, ஹையஸ்ட் லெவலில் போகலாமா, ரிஸ்க் எடுத்து மாற்றலாமா? பொதுவாக வேலையை விட்டு விட்டு செக் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு அதை புரிஞ்சுக்கோங்க. வேலை மாறுதல் உண்டு, அது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். வெளிநாட்டு வேலை, வெளிமாநில வேலை, சம்பள உயர்வு ஏற்படுகிற கால சூழ்நிலை வருகிறது. இதை நீங்கள் பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகக்கூடியது. இந்த நேரத்தை நீங்கள் விட்டுட்டு சார் எப்போ பார்க்கலாம், இப்போ இருந்தே ஆரம்பிக்கலாம். அப்போ ஃபஸ்ட்டு திருமணத்துக்கு வரும்போது வேலையை ரெண்டும் ஒன்றா பார்க்கக்கூடாது. அப்போ ஃபஸ்ட்டு திருமண வயதுடையவங்க திருமணத்தை மட்டும் பாருங்கள். இல்லை நான் திருமணம் ஆல்ரெடி ஆயிடுச்சுன்னா வேலை ரீதியாக பார்க்க ஆரம்பிங்க. இதான் ரெண்டும் ஒன்றா பார்க்கக்கூடாது. இப்போ வேலை ரீதியாக பார்க்குறவங்க வெளிநாடு வெளிமாநிலம் உண்டு, வேறு புது தொழில் உண்டு, சின்ன மாற்றம் ஏற்படுகிறது, புதுசாக கற்றுக்க வேண்டியது. ஆல்ரெடி நான் இந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணல, ஆனால் அந்த ஃபீல்டு தான் கிடைக்கிது, சின்னதாக மாறுது சார், கொஞ்சம் லேர்ன் பண்ண வேண்டியது இருக்குது. இதெல்லாம் லேர்ன் பண்ணுங்கள், லைஃப்பில் ரொம்ப ஏர்ன் பண்ணிடலாம், இதை தவற விட்டுற வேண்டாம். இப்பொழுது உங்கள் ராசிக்கு 8ஆம் அதிபதி 10இல் வரும் 11இல் வரும் காலம். 8ஆம் இடம்னா பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது அமைப்பு உண்டு.
சார் பூர்வீகத்தை ஒரு வில்லங்கம் இருக்குது, கிடைக்குமா, எப்போ கிடைக்குன்னு தெரியல, பூர்வீக சொத்து கொடுப்பாங்களா, இல்லை ஒரு பெண்கள் கேட்பாங்க நகையாவது கொடுப்பாங்களா, செய்யுமோ அண்ணன் தம்பி பேச்சுவார்த்தையெல்லாம் பேச மாட்டுறாங்க சார், நாங்கள் கையெழுத்து போட ரெடி, ஆனால் பேச்சுவார்த்தை இல்லை, மரியாதை இல்லைன்னா எப்படி சார், இந்த மாதிரிலாம் இருக்கும். உங்களுக்கு ஆணோ பெண்ணோ உங்களுக்கு பூர்வீக ரீதியான சொத்து அதில் இருக்கிற பிரச்சனைக்கு சால்வ் ஆகும். தலைமுறை தலைமுறையாக வந்ததில் கையெழுத்து போட பிரச்சனையாச்சு, டாக்குமெண்ட் பிரச்சனை, வில்லங்கம் இருக்குது, இதெல்லாம் சரி செய்ய வேண்டிய கால சூழ்நிலை வந்திருக்குது. ஆக மொத்தம் ஒரு வளர்ச்சியான படிநிலைகள் வருகிற காலகட்டமாக உண்டு. உங்களுக்கு ஒரு ஏற்றம் உண்டு. இதே காலகட்டத்தில் நல்லா தெரிஞ்சுக்கணும், உங்கள் ராசிக்கு 9க்குரியவர் உங்கள் ராசிக்கு 3ல் இருக்கார். 9 12க்குரியவர். இப்போ தான் 9 12னா என்னென்ன சொல்லுது, வெளிநாடு வெளிமாநிலம் எப்படி இருக்குது, ஹெல்த் வைஸ் எப்படி இருக்குது, குழந்தை பாக்கியம் இருக்கா, மாணவர்கள் வெளிநாடு போகலாமா, மாணவர்கள் கல்வி ரீதியாக என்ன சப்ஜெக்ட் எடுக்கலாம், இதை பற்றிலாம் பேசுவோம். அதுக்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், ஸ்க்ரீனில் தெரியுற அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern paths exploring Vedic astrology for today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க. இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல் அடிப்படையிலேருந்து அட்வான்ஸ் அது எழுதியிருக்கு. கிரகங்கள், கிரக சூட்சமங்கள், நட்சத்திரங்கள், நட்சத்திர சூட்சமங்கள், இந்த விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது நிச்சயமாக மக்களுக்கு புரிதல் ஏற்படும். ஒரு ஜோதிடம் தெரிஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப மிகப்பெரியதுங்க. அதாவது நம்ம மியூசிக் தெரிஞ்சுக்கிறோம், டான்ஸ் தெரிஞ்சுக்கிறோம், இதெல்லாம் வாழ்க்கைக்கு ஒரு ஃபிசிக்கலாக மன ஆறுதலாக. ஜோதிடம் படிச்சுன்னு கடைசி வரைக்கும் நான் ஜேபி மார்கன் சொன்ன அந்த விதியை சொல்கிறேன் பாருங்க. அதாவது அவர் இங்கிலீஷில் சொல்லியிருப்பார், அதாவது மில்லியனர் ஆகிறதுக்கு அஸ்ட்ராலஜி தேவையில்லை, ஆனால் பில்லியனருக்கு தேவை. நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, லட்சாதிபதியாக ஜோதிடம் தேவையில்லை, பல கோடீஸ்வரர் ஆகணும், அதை தக்க வைக்கணும்னா ஜோதிடம் தேவைப்படுது. இதுதான் உண்மை. ஜோதிடம் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் ஒரு அனுபவம் அசைய மாட்டேது. ரைட், அடுத்த சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். முக்கியமாக சார், உங்கள் 5 பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்குது. அப்போ குலதெய்வம் சம்மந்தப்பட்ட குலதெய்வ கோயிலில் கட்டளைகள் கொடுக்கறது ஒரு சில வாய்ப்புகள் தவறவிட்டது இருக்கும். அது என்னென்னு பார்த்து சரி செய்ய வேண்டியது. குலதெய்வம் ஏதோ கோயில்லையோ ஏதோ ஒரு கோயிலில் வேண்டுதல் நிறைவேற்றாமல் இருக்குங்க. குறிப்பாக காவல் தெய்வத்துக்கு படைக்கிறேன்னு சொன்னது, இல்லை மலைக்கு வரேன் திருப்பதி வரேன்னு சொன்னது மாதிரி ஏதோ ஒரு தெய்வத்துக்கு சொன்ன விஷயம் அதை பாருங்கள். பொதுவாக திருவண்ணாமலை தெய்வங்கள் உங்களை அழைக்குதுன்னு சொல்லலாம். திருவண்ணாமலையில் ஒரு முறை கிரிவலம் போயிட்டு வாங்க. பொதுவாக வெள்ளி சனி ஞாயிறு ரொம்ப கூட்டமாக இருக்குது. இப்போ அங்கே எல்லா நாளும் கூட்டமாக தான் இருக்குது. இப்போ போயிட்டு வந்தால் தெரியுது. ஏதோ ஒரு நாள் கிரிவலம் போயிட்டு சன்னதியை பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு லைஃப்பில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் உங்களுக்கு நடக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் டேர்னிங்காக நடக்கும். உங்களுக்கு இப்போ திருவண்ணாமலை இருக்குது. இதுதான் சூட்சமம். இப்போ சார் வேலையில் பற்றி இவ்வளோ சொன்னீங்க. இப்போ அடுத்த டவுட் வரும், வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் பண்ணலாமா, இல்லை பிஸ்னஸ் பண்ணாங்க வேலைக்கு போகலாமா, இந்த மாதிரி ஷஃபிள் இதெல்லாம் ஜாதகம் பார்க்காம பண்ணக்கூடாது. குறிப்பாக கடன் சம்மந்தப்பட்டது பார்த்திங்கன்னா கடனை அடைக்க வழி பிறக்குது. சார் ஒரு அடகு வச்ச பொருளை மீட்ட வாய்ப்பு வந்திருக்கு, சின்ன ஒரு பணம் வந்திருக்கு, அதை பணம் வாங்கலாமா, இந்த மாதிரி நல்ல விஷயம் வருது. உங்கள் ரெண்டாம் அதிபதி இப்போ 12இல் வருது. அப்போ கையிருப்பு பணத்தை ஒரு முதலீடு செய்து அதை லாபம் சம்பாதிக்க முடியாது. சுப லாபமாக இப்போ ஒரு நகையை வாங்கி வைக்கிறது, இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறது, ஒரு ஷேர்ஸ் வேறு ட்ரேடிங் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன் எப்பவுமே. ஷேர்ஸ் மாதிரி போட்டு வைக்கிறது, இது பண்ணலாம். அப்போ இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் இதெல்லாமே யோகங்க. பொதுவாக இந்த ராசி எப்போவுமே இன்சூரன்ஸ் போட்டுக்க வேண்டிய ராசி. ஹெல்த் இன்சூரன்ஸ், டேர்ம் இன்சூரன்ஸ், ஏதோ ஒரு இன்சூரன்ஸ் கம்பல்சரி இருக்கணுங்க. ஏன்னா உங்கள் ராசி எதுவுமே 8ஆம் இடம், உங்களை வலுப்படுத்த 8ஆம் இடம், அதுக்கு நமக்கு உண்டான வேலையை செஞ்சிடணும். அப்போ இன்சூரன்ஸ் சம்மந்தப்பட்டது பாட்டிருந்தால் இந்த ராசிக்கு வளர்ச்சிகரமான சூழ்நிலை வந்திருக்கும். ரைட், இன்னும் நிறையா டாபிக் சொல்லிகிட்டே போகலாம். வண்டி வாகனங்கள் இதெல்லாம், வண்டி வாகனம் அதெல்லாம் இன்னும் ரொம்ப லேட்டாயிரும். உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்கிறேன் பாருங்கள். விநாயகர், குழந்தை வடிவத்தில் இருக்கிற விநாயகர், இல்லை பஞ்சமுக விநாயகர், கற்பக விநாயகர், இதில் ஏதோ ஒரு விநாயகரை வழிபாடு செஞ்சுருக்காங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர்வை தந்துவிடும். ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும் ஸ்க்ரீனில் தெரிய எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.